இன்று சிவாஜி கணேசனின் பிறந்த நாள் கொண்டாடப்படக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 98வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அவரது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது வீட்டு வளாகத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள்.
சிவாஜி கணேசனின் பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 98வது பிறந்த நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி தமிழ்நாடு அரசின் சார்பில் சிவாஜி கணேசனின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்படுகிறது. சென்னை அடையார் தேஷ்முக் சாலையில் அமைந்துள்ள சிவாஜி கணேசனின் மணி மண்டபத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது மலர் தூவி மரியாதை செலுத்தி வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் சிவாஜி கணேசனின் பிறந்த நாளை பொறுத்தவரையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் அரசு விழாவாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில்தான் இன்றும் சிவாஜி கணேசனின் 98வது பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். சிவாஜி கணேசனை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் நடிப்பு தனது மூச்சு என்றும், நடிப்பு ஒன்றுதான் தனக்கு தெரிந்த தொழில் என்றும், நடிப்பு தான் எனக்கு தெய்வம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். குழந்தை பருவம் முதற்கொண்டே நடிப்பில் ஆர்வம் கொண்டு பல்வேறு நாடகங்களில் பங்கேற்று நடித்து வந்தவர். இந்த நிலையில்தான் மொத்தமாக தமிழ் திரைப்பட உலகில் 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், 2 ஹிந்தி படங்கள், 9 தெலுங்கு படங்கள் மற்றும் ஒரு மலையாள படம் ஆகியவற்றிலும் நடித்து புகழ் பெற்றவர். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசின் சார்பில் சிவாஜி கணேசனின் பிறந்த நாள் விழா அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் சிவாஜி கணேசனின் பிறந்த நாளை அவருடைய திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது மலர் தூவி மரியாதை செலுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.